ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிற டிஎன்பிஎஸ்சியை பற்றி நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான டவுட்ஸ் வந்து இருக்கும். ஸோ எப்படி படிக்கலாமா வேண்டாமா? ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து எதிர்பார்க்காததெல்லாம் நடந்துச்சு. ஸோ கொஸ்டின் டஃப்பு, அதுக்கப்புறம் கீ சேஞ்சஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து கட் ஆஃப் இந்த வாட்டி ரொம்பவே கம்மியாக இருக்குது. இருந்தாலும் நிறைய பேர்த்துக்கு வந்து எப்படின்னா பார்டர் லெவல் தான். ஸோ இதை வச்சுட்டு நம்ம அடுத்த டைம் எக்ஸாமுக்கு எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து ஒரு பிளான் மாதிரி சொல்கிறேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் நிறைய வருஷம் டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுட்ருக்கீங்க, தமிழ் நான் தரவு பண்ணிட்டேன், புக்கு ஸ்கூல் புக்ஸ்லாம் நான் தரவு பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ஃபுல்லாக உட்காந்து படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு ஏன்னா நம்மளுக்கு வந்து வேக்கன்சி கம்மியாக இருக்குது, கொஷின் லெவல் டஃப் ஆகிட்டே இருக்குது. ஒரு மார்க்லாம் மிஸ் ஆனாலும் நம்மளுக்கு ஒரு வருஷம் வேஸ்ட்டு. ஸோ அடுத்தல ஒரு வருஷம் நம்ம அதுக்காண்டி மெனக்கெட வேண்டியது இருக்குது. ஸோ சும்மா ஒரு ப்ரைவேட் ஜாப் போயிட்டு பார்ட் டைமாக ஈவினிங் படிக்கலாம், ஏர்லி மார்னிங் படிக்கலாம். ஜஸ்ட்டு ரிவிஷனோட எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நம்ம தேடி தேடி படித்தோம் அப்படின்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல். ஸோ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நான் டிஎன்பிஎஸ்சி நல்லா படிச்சுட்டேன், எனக்கு வந்து ஒரு பார்டர் லெவலில் தான் மிஸ் ஆகுது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, இப்போ தான் ஃப்ரெஷர்ஸ், நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இனிமேல் தான் நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க, நீங்கள் டைம் இருந்துச்சு, எனக்கு வந்து வீட்டில் வந்து எந்த ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகுளும் இல்லை, ஃபுல் ஃப்ரீடமாக படிக்கலாம் அப்படின்னா நீங்கள் இதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இல்லை நான் சும்மா தான், எனக்கு மெனக்கெட்டுறதுக்கும் இஷ்டம் இல்லை, இல்லை நான் அதே மாதிரி ப்ரைவேட் ஜாப் தான் எனக்கு ஓகே, எனக்கு அந்த அளவுக்கு மனப்பாடமாக ஆகாது. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம முயற்சி பண்ணுவோம், அவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் ஆகும். ஆனால் கண்டினியூ கன்சிஸ்டன்சி தான் மெயினு. ஸோ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தொடர்ந்து படிக்கலாம் அப்படின்னுட்டு இருக்கிறவங்களாம் நீங்கள் ஃபுல் டைம் ஸ்டடி பண்ணுங்கள். மற்றபடி சும்மா டைம் பாஸுக்கு நம்ம வந்து அட்டன் பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னே ஒரு கேட்டகரிஸ் வந்து நம்ம எக்ஸாம் எழுதுகிறாங்க. ஸோ பத்து லட்சம் பேர் எழுதுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு லட்சம் பேர் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டோமே அப்படிங்கிறதுக்காக எழுதுகிறவங்க தான் நிறைய. ஸோ இந்த மூணில் நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா part time study plus private job இது நான் இப்போ சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் ஒரு ப்ரைவேட் ஜாப் போயிட்டு, ஏன்னா ஒரு வருஷம் எனக்கு வேஸ்ட்டாக நான் விரும்பலை. ஸோ ப்ரைவேட் ஜாப் போயிட்டு பார்ட் டைமாக டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்டு இல்லைன்னா எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு ஐடியா கேட்கணும்னு தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.